அன்புக்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நிலைமிக சுவாமி அனுக்கத்துடன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் அனைத்து தெய்வங்களுக்கும் கோடான கொண்டு தெரிவித்துக் கொண்டு ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கோம்பக்கண் கணபதியே வரவரத சர்வஜனமே சுமனேஸ்வரர் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த காணொலியை பார்க்கின்றவருக்கு சந்திர பகவானோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். சந்திர பகவான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் யூகிப்பவர். சந்திர பகவானோட தான் அதை சந்திராசம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் நம்ம ராசிக்கு வரும்போது மிகச் சிறப்பான யோகம்லாம் தருபவர். அது நல்லதே நடக்க வேண்டி பிரார்த்திக்கொண்டு அவரை பற்றி இந்த பாட்டை நீங்கள் பாடினால் சந்திர பகவானோட அருள்படி உங்களுக்கு சிறப்பாக எல்லாமும் கிடைக்கும். நிச்சயம் எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கத்தோடு உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். சந்திரா சந்திரா அருள் புரிவாயே, சந்திரன் பகவானே, மென்மை நிறைந்த தெய்வமே, எங்கள் வாழ்வில் ஒளி பொழிவாயே, சாந்தி தரும் சந்திரனே, மனம் நிம்மதி பெற அருள் புரிவாயே. சந்திரா சந்திரா அருள்வாயே, எங்கள் வாழ்வை காப்பாயே. மென்மையான ஒளியால் நெஞ்சை சாந்தி செய்வாயே. உள்ளம் உள்ளம் ஒன்றாகும் கருணைநாதனே, எண்ணமெல்லாம் தெளிவாகி துயரமெல்லாம் அகலட்டும். சந்திர பகவானே உன்னருள் கிடைத்திட வாழ்வு இனிமை மலரட்டும். உடம்பில் உண்டான குறைகளை நீக்கி ஒளி பொங்க செய்திடுவாய். உணர்ச்சிகள் சமநிலை பெற்று உறுதி சேர அருள்மழை பொழிந்திடுவாய். இரவு நீக்கி விடியலாகி புத்துணர்ச்சி பெருக்கிடுவாய். சந்திரனின் அருள் வந்தால் வாழ்வு தானே மலரட்டும். அன்பு மனங்கள் இணைவதற்கு சுப நேரம் தருவாயே. திருமண யோகம் மலர்வதற்கு சகுனங்கள்.